வணக்கம். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய சிம்ம ராசி பலன். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியம் ஜெயமாகும். எண்ணங்கள் ஈடேறும், நினைத்தது நிறைவேறும். அதே நேரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் நிதானத்தோடும் இருக்க வேண்டிய நாள். கரண்டு, நெருப்பு, கூர்மையான ஆயுதங்களில் பணிபுரிபவர்கள் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய நாள். சிம்மத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், நினைத்தது நிறைவேறக்கூடிய நாள். பூரம் அனைத்து விதத்திலும் பாதுகாப்பு தேவை. வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நன்று. வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது உயரமான தளங்கள், கரண்டு, நெருப்பு, கூர்மையான ஆயுதங்களில் பணிபுரிபவரும் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். உத்திரம் ஒன்றாம் பாதம் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சியும் சாந்தத்தையும் உருவாக்கும். அடுத்ததாக நம்ம காண இருப்பது கன்னிராசி பலன். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு சகலமும் சர்வமும் நினைவு நிறைவேறும். இன்றைய நாள் மிகவும் பிரகாசமான நாளாக உங்களுக்கு நீண்ட நாளைய சிநேகிதர்கள் சந்திப்பு, அதனால் மன மகிழ்ச்சியும் சாந்தமும் சந்தோஷம், தொழில் அபிவிருத்தி அடையும், எதிர்பார்த்த வரவு மன சாந்தத்தை கொடுக்கும். அனைவரிடத்திலும் அன்பும் பாராட்டுதலும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். கன்னியில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம். அஸ்தம் சற்று பொறுமை நிதானத்தோடு இருந்தாலே சர்வ காரியம் ஜெயமாகும். சித்திரை நினைத்து நிறைவேறும், எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாளாக அமையக்கூடும். அடுத்ததாக நம்ம காண இருப்பது துளாராசி பலன். துளாராசியில் பிறந்தவர்களுக்கு சகலமும் சர்வமும் நிறைவேறக்கூடிய நாள். தடைகள் விலகும், புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கும் வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் மிகவும் பிரகாசமான நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். அனைத்து விதத்திலும் நன்மை வந்து சேரக்கூடிய நாள் துளாராசி நண்பர்களுக்கு. துளாராசியில் பிறந்த சித்திரை நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம். சுவாதி எண்ணங்கள் ஈடேறும், நினைத்து நிறைவேறக்கூடிய நாள். விசாகம் உடல் அசதியும் மன சோர்வும் இருக்கும். உடல் பராமரிப்பில் கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நண்பர்களே, எனது அனைத்து பதிவுகளும் எனது திருமலை ஜோதிட நிலையம் மேச்சேரி என்ற யூடியூப் சேனலில் காணலாம். ஒவ்வொரு வருடமும் அனைத்து பதிவுகளும் வருடாந்திர பலன், மாத ராசி பலன், நட்சத்திர பலன், ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய சிறப்பு அம்சங்கள், ராகு கேது குரு சனி பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் எனது யூடியூப் சேனலில் காணலாம். நீங்கள் கண்டு அதன் அடிப்படையில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து வருகிறது, அதுக்கு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதனை பதிவிடுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி. அடுத்ததாக நம்ம காண இருப்பது விருச்சிகம், தனுசு, மகர ராசி நண்பர்களை பற்றி. வணக்கம்.